Tiruvannamalai Vellore ரோட்டில் 3 வீடு கட்டியிருக்காங்க வடக்கு பார்த்த மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா 2 வீடு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஒரு வீடு மட்டும் தான் பார்க்க போகிறோம். வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மண் ரோடு தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ட்ரைனேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரே அறைக்கு சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸும் டஃபர்ட் கிளாஸும் யூஸ் பண்ணி ரொம்ப அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ் கேட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கிரில் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 60 நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி V globe ads நமது இல்லம் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டார் கேஸ்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து 2 டேப் கொடுத்துருக்காங்க கார் வாஷ் பண்ணுறதுக்கு. அண்டர் ஸ்டார் கேஸில் வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் ஒதுக்கியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. படிக்கட்டு கீழேன்றதுனால ஹைட் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. சப்போஸ் வெளியில் போயிட்டு வரவங்களுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 சீட்டட் கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 60ன்றதுனால ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங்லேயே, அதாவது போர்ட்டிகோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து கேப் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்காக, காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டு போடலைன்னா கூட வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து சைடில் வந்து ஜன்னல் வச்சுருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹாலு, அதுக்கப்புறமேட்டு வந்து 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து ரொம்ப லாங் டைப்பில் ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க அந்த வீட்டில். இந்த வீடு வாங்கிட்டு பின்னாடி உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி கபோர்டு ஒர்க்கு அந்த மாதிரி வந்து ஒர்க்கு நீங்கள் பண்ணிக்கலாம். மற்றபடி ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லாமே ரெடிமேடாக கொடுத்துருக்காங்க.
லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி வால் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ப்ரீமியம் குவாலிட்டியில். இந்த 3 வீட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெயிண்ட் தாங்க வித்தியாசம் வரும். இந்த 3 வீட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டிங்கு, டைல்ஸ் மட்டும் தாங்க மாறும். மற்றபடி பிளானிங் ஸ்ட்ரக்சரு, ரூமோட சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தாங்க இருக்கும். 3 வீடுமே வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால தனித்தனி சவுறு தாங்க வச்சுருக்காங்க. நீங்கள் மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது உங்களுக்கு. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் தாங்க. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கலெக்டரேட்டாண்ட இருக்குங்க, வேலூர் ரோட்டில். கலெக்டரேட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோட்டுக்கு பக்கத்துலேயே கேட்குறீங்க, கிட்டேயே கேட்குறீங்க. எல்லா இடத்துலையுமே வந்து பிளாட்டோட வேல்யூ வந்து அதிகமானதுனால ரோட்டு கிட்ட வந்து வீடு கட்டி சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் ரோட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி டெவலப் ஆகிற இடத்துல வாங்கினீங்கன்னா தான் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசனபிளாக கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க, சேஃப்டியான ஏரியா தான். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து ஒரு வாஷ் பேசின் வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைப்பில் ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குங்க. ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக ஸ்பேஸும் ஒதுக்கி அதுக்கு பக்கத்தில் வந்து ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. கிரானைட் டாப்பில் சிங்க்கு, டேபு, அது இல்லாமல் ஸ்டோரேஜுக்கான ஃபெசிலிட்டியும் இருக்குது. எங்ககிட்ட திருவண்ணாமலை சர்க்கிளில் 9 ரோட்லுமே வந்து வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி டைரெக்டாக வந்து பாருங்கள். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வீடு காமிக்கிறாங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. கடைசியாக பாருங்கள். நிறைய பேர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ரேட் இல்லைன்றீங்க. நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா தான் நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த வீடு வாங்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி டைரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கிச்சனுக்கு அடுத்தபடியாக ஒரு டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க பின்னாடி பக்கம் போகிறதுக்காக. பேக் ஸ்பேஸு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அண்ணாமலையாருடைய மாதிரி தரிசனம் வந்து ரொம்ப அருமையாக தெரியுதுங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.